வணக்கம். சுவாமி விவேகானந்தர் ஒரு முறை சொல்றார், ஒரு மனிதன் 12 ஆண்டு காலம் ஒரு பழக்க வழக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டான்னா அந்த பழக்க வழக்கத்திலிருந்து மீள்றது கடினம் அப்படின்னு சொல்லுவார். உதாரணமாக ஒரு நல்ல பழக்க வழக்கத்திலேயே ஒரு 12 ஆண்டு காலம் ஒருவர் வாழ்ந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து அவருக்கு காலமெல்லாம் அந்த நல்ல பழக்கமே தான் இருக்கும். ஒருத்தர் குடிக்கிறார், அவர் 12 ஆண்டு காலம் அந்த குடியிலேயே இருந்துட்டார், அதுக்கப்புறம் அவர் அதிலிருந்து மீள்றது ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லுவார். இப்போ உதாரணமாக நம்ம ஓட்டு போடக்கூடிய மக்களை கூட எடுத்துக்கோங்களேன், 12 ஆண்டு காலம் ஓட்டு போட்டவங்க இருப்பாங்க, 24 ஆண்டு காலம் ஓட்டு போட்டவங்க இருப்பாங்க, 36 ஆண்டு காலம் ஓட்டு போட்டவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரே கட்சியில் அந்த ஓட்டு போடக்கூடிய அந்த மனநிலை அதுலேருந்து மாறுறது கடினமாக கூட இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியும். உதாரணமாக எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 2 பெண்கள் பேசிக்கிட்ட ஒரு பேச்சு நான் கேட்டேன். அந்த பெண்கள் ஒட்டு கேட்கல, அவங்க பேசுனது தானாகவே எங்கள் காதுக்கு விழக்கூடிய அளவுக்கு தான் இருந்தது. ஒரு எலெக்ஷன் சமயத்தில் நீ ஓட்டு போட்டுட்டியா அப்படின்னு ஒரு பொண்ணு ஒருத்தரை கேட்குறாங்க. போட்டுட்டேன் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்கிறாங்க. எந்த கட்சிக்கு ஓட்டு போட்ட அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒரு கட்சியை சொல்லி ஒரு சின்னத்தை சொல்லி, இதுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம், எங்கள் தாத்தா காலத்திலிருந்தே நாங்கள் அதுக்கு தான் ஓட்டு போடுவோம், அதனால் அவங்க நல்லது செய்கிறாங்களோ கெட்டது செய்கிறாங்களோ அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்பட மாட்டோம், ஆனால் ஓட்டு அதுக்கு தான் போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இது பல பேர்கள் பேசுகிறத கூட நான் கேட்டிருக்கேன். இப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு அபத்தமான விஷயம். அந்த ஓட்டுன்றது எவ்வளோ பெரிய உரிமையான விஷயம். அது நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடியது, நம்ம வாழ்வியல் முறையை மாற்றக்கூடியது, நம்ம வாழ்வாதாரத்தை சிறப்பிக்கக்கூடியது. இவ்வளவு பெரிய ஆற்றல் பொருந்திய அந்த ஓட்டை நான் நல்லது செய்கிறாங்களோ கெட்டது செய்கிறாங்களோ நான் அவங்களுக்கு தான் போடுவேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ அறியாமை பாருங்கள். இது மாதிரியான ஒரு நிலை நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. இன்னும் ஒரு புறம், ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது தவறு, வாங்கிறதும் தவறு. இது தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆனாலும் இதையும் தாண்டி பணம் கொடுக்கறதாவும் வாங்கிறதாவும் சில செய்தியை நம்ம பார்ப்போம். இப்போ பணம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வைராக்கியமாக இருக்கக்கூடியவங்க கிட்ட கூட அந்த வேட்பாளர் போய் பணம் கொடுக்குறாருன்னு வைங்க. இவங்க வாங்க மாட்டேன்னு அடம் பிடிச்சா அவங்களுக்கும் இவருக்கும் ஒரு விரோதம் ஏற்பட்டு போயிடும். அதனால் வாங்கிடுறாங்க. அல்லது வாங்க மாட்டேன்னு மறுபடியும் அடம் பிடிச்சா அவர் வீட்டில் வச்சுட்டு போயிடுறாரு. இந்த பணத்தை என்ன செய்யலாம்? இப்போ நம்மக்கிட்ட ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. நாம் கை நீட்டி அந்த மகாலட்சுமியை வாங்கிட்டேன், இப்போ நான் எப்படி மாற்றி ஓட்டு போடுறது, அது என் குடும்பத்துக்கு ஆகுமா, என் பிள்ளை குட்டிக்கு ஆகுமான்னு பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. இந்த பலவீனம் தான் அந்த வேட்பாளர்களுக்கு ஆயுதமாக ஆயிடுது. இப்போ அந்த பணத்தை வாங்கிட்ட உடனே அவர் நல்லது செய்கிறாரோ கெட்டது செய்கிறாரோ பணத்தை கொடுத்துட்டாரு, நான் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற ஒரு கொள்கையை நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். இப்போது நம்ம எல்லாம் இயக்கக்கூடியவன், நம்ம எல்லாம் வாழ வைக்கக்கூடியவன் பகவான் இறைவன் தானே. அந்த இறைவன் ஒவ்வொரு ஊர்லேயும் எல்லா ஊர்லேயும் கோவில்கள் இருக்கும். அந்த கோவில்களுக்கு திருவிழாக்கள் நடக்கும். அந்த திருவிழாக்களுக்கு நீங்கள் வரி கொடுக்கணும். அந்த திருவிழாவுக்கு தேவையான பூஜை பொருள்கள்லாம் வாங்கணும். இந்த பணத்தை அந்த செலவுக்கு பயன்படுத்துங்க.
இப்போ உங்களுக்கு அந்த பாவம் இல்லையா? அதை இறைவன்கிட்டே கொடுத்துருங்க. அந்த பாவப்பட்ட பணத்தை அந்த இறைவன்கிட்டே கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் ஃப்ரீ ஆயிட்டீங்களா? இப்போ தேர்ந்தெடுங்க உங்களுக்கு தேவையான மனிதர் யார், நமக்கு நன்மை செய்யக்கூடிய மனிதர் யார், இவர் வந்தால் நாடு நல்லா இருக்குமா, இவரால் நாட்டை வழி நடத்த முடியுமா, அப்படி பாருங்க. அவருக்கு ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டதுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அவர் இல்லையா, அவரையும் தூக்கி எறிங்க. அவ்வளோ பெரிய ஒரு ஆயுதம். ஒரு யானைக்கு எப்படி ஒரு அங்குசம் ஆயுதமோ அது மாதிரி இந்த ஓட்டு உங்களுக்கு ஆயுதம். இந்த ஆயுதத்தை இப்படி அலட்சியமாக வீணாக்கலாமா? சரி, இந்த வயது முதிர்ந்தவர்கள் தான் இப்படிப்பட்ட சென்டிமெண்ட்டுக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. இந்த இளைஞர்கள், உங்களுக்கு உலகமெல்லாம் தெரியும், உங்கள் கைக்குள்ளேயே எல்லா உலகத்தையும் நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் தேர்ந்தெடுக்கலாமே. இந்த ஓட்டுன்றது மிகப்பெரிய ஒரு சக்தி உங்கள் கையில் இருக்குது. இப்போது அந்த ஓட்டுனால தேர்ந்தெடுக்கக்கூடிய வேட்பாளர் நம்முடைய சேவகர். அவருக்கு நம்ம சம்பளம் கொடுக்குறோம். அவர் நமக்காக வேலை செய்யறதுக்கு தான் வந்திருக்கார். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், அவர் நமக்கு எஜமான் மாதிரியும் நாம் எதுவோ அவர் அவங்களுக்கு அடிமை மாதிரியும். அந்த தேர்தல் நாள் ஒரு நாளில் மட்டும்தான் நாம் எஜமான்றதை அவங்க உணர்த்துறாங்க. காலில் விழுறாங்க, வணங்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அடுத்த நாள்ல இருந்து அவங்க எஜமானர் ஆயிடுறாங்க, நாம் அடிமைகள் ஆயிடுறோம். இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த ஓட்டுக்கு இவ்வளோ பெரிய சக்தி இருக்குது நினச்சா அவர் எவ்வளோ பெரிய தங்க கட்டியாக கூட இருக்கட்டும், அவர் நான் எதிர்பார்த்ததை செய்யலை, அவரை தூக்கி மாற்றக்கூடிய சக்தி என் கையில் இருக்குது அப்படின்றத உணர்ந்து நம்ம வாக்களித்தோம்னா நம்ம தலையெழுத்தை நாமே நிர்ணயம் செய்துக்கலாம், மாற்றி அமைச்சிக்கலாம். அவ்வளோ பெரிய ஆற்றல் நம்ம கையில் இருக்குது. இதுதான் மக்கள் சக்தி. இதை புரிஞ்சிக்கிட்டு நாம் எல்லாம் வாக்களிக்கணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். வணக்கம்.